ஆரையம்பதி சமாதி பிள்ளையார் அருளால் அருள் மிகுந்த கண்ணகியின் புகழ் பாட வந்தோம். ஆரையம்பதி சமாதி பிள்ளையார் அருளால் அருள் மிகுந்த கண்ணகியின் புகழ் பாட வந்தோம். கரைகாண கலைவாணி வழிகாட்ட வேண்டும், கரைகாண கலைவாணி வழிகாட்ட வேண்டும். காவலாக கந்த சுவாமி துணையாக வேண்டும், காவலாக கந்த சுவாமி துணையாக வேண்டும். ஆரையம்பதி சமாதி பிள்ளையார் அருளால் அருள் மிகுந்த கண்ணகியின் புகழ் பாட வந்தோம். ஆரையம்பதி சமா ஆலய பரிபாலன சபையினால்
ம் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome back to நம்ம சேனல். நம்ம சேனல் புதுசு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
முன்னெடுக்கப்பட்டிருக்கின்ற இந்த பாலை விற்பனை நிகழ்வு நிகழ்விலும் கலந்து துறையூர் கற்புக்கரசி கண்ணகி தாயின் அருளை பெற்றேகுமாறு உங்களை அன்போடு அழைக்கின்றனர் துறை நீலாவணை ஸ்ரீ கண்ணகி அம்மன் ஆலய பரிபாலன சபையினர்.
வாங்க வீடியோ கிளம்பலாம். இப்போ நம்ம எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா துறைநீலாவணை கண்ணையம்மன் கோயிலில் நிற்கும். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு வந்து கடைசி நாள் என்ன கடைசிண்டா நாளைக்கு காலையில் பொங்கல் நாளைக்கெல்லாம் முடிஞ்சிடும். அது மட்டும் இல்லை, நம்ம கண்ணையம்மன் கோயில் இங்கே முடிச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம கடலாட்சி அம்மன் கோயில் களத்தில் இருக்கிறேனே களத்தில் இருக்கிற கடலாட்சி அம்மன் கோயிலில் நாங்கள் இப்போ போக போகிறோம். நம்ம சேனல் போய் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே நிற்கணும் பார்த்தீங்கன்னா துறைநீலாவணையில் நிற்கும். இப்போ துறைநீலாவணை கண்ணையம்மன் கோயிலில் நம்ம நிற்கும். இப்போ இங்கேருந்து இப்போ நம்ம கோயிலுக்கு தான் போக போகிறோம். இப்போ உள்ளுக்குள்ளே இது வந்து போகிற நுழைவாயில் தான் இது என்ட்ரன்ஸ் வந்து இது இங்கேருந்து போக போகிறோம். இன்றைக்கு தான் கோயில் வந்து பார்த்தீங்கன்னா கடைசி, இன்றைக்கு தானே கடைசி.
கடைசி நாளை பொங்கல்.
உரிமையாளர் எமது பாலை விற்பனை நிகழ்வில் இணைந்திருக்கின்றார்.
ராஜேஷ், நீங்களும் பாலைக்கு கொடுங்களேன் உங்களோட பேரை.
நூறுரூவா கொடுத்தாலும் அது இறைவனை போய் சேர்றதுதான் கொடுக்கணும்.
அதுதான் அதை தான் கொடுக்க சொல்ல, எந்த பேரை சொல்லி கொடுத்துடுங்க. நண்பன் நல்லா இருக்குன்னு கொடுங்களேன் போயிட்டு.
ரெண்டு பேரும் சொல்லி கொடுத்தேன் நான்.
பார்த்தீங்களா, அதுலேயும் உங்களுக்கு நீங்கள் வேற்று பெரிய போவாங்க.
ஏ நூறுரூவா காசு இல்லாமல நீ இருக்க, நூறுரூவா காசு கூட.
நூறுரூவா காசு என்ன கொடு நண்பன் கொடுத்த அந்த பேரில் சொல்லுவானே இந்த வார்த்தை.
இப்படி கொடுப்பேன்டா.
இப்படி நண்பன் கடைக்கு கொடுத்தது நீ.
நான் கொடுக்கண்டா ரசிக்கு பக்கத்து கல்யாணம் நடக்க மாட்டேன் கொடுக்க மாட்டேன்.
ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு தான் துறைநீலாவணை கண்ணையம்மன் கோயில் வந்து கடைசி. இன்றைக்கு தான் ஜி கடைசி. நம்ம இந்த கோயிலை வீடியோ எடுத்துட்டு அப்படி எங்கேருந்து என்ன கோயில் கடத்த போகிறோம், கடலாட்சி அம்மன் கோயிலுக்கு. களத்தில் களத்தில் இருக்கிற கடலாட்சி அம்மன் கோயிலுக்கு தான் போக போகிறோம். அங்கே போய் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். இப்போ கோயிலுக்கு நோக்கி தான் போக போகிறோம். காட்டுறேன் உங்களுக்கு பார்த்து சரி, கொஞ்சம் நேரம் அப்படியே வேட்டி கட்டி நேர்த்திக்காங்க.
ஆரையம்பதி சமாதி பிள்ளையார் அருளால் அருள் மிகுந்த கண்ணகியின் புகழ் பாட வந்தோம்.
ஆடாடே முட்டாசு கடை
ஆரையம்பதி சமாதி பிள்ளையார் அருளால் அருள் மிகுந்த கண்ணகியின் புகழ் பாட வந்தோம். கரைகாண கலைவாணி வழிகாட்ட வேண்டும், கரைகாண கலைவாணி வழிகாட்ட வேண்டும். காவலாக கந்த சுவாமி துணையாக வேண்டும், காவலாக கந்த சுவாமி துணையாக வேண்டும். ஆரையம்பதி சமாதி பிள்ளையார் அருளால் அருள் மிகுந்த கண்ணகியின் புகழ் பாட வந்தோம். ஆரையம்பதி சமாதி பிள்ளையார் அருளால் அருள் மிகுந்த கண்ணகியின் புகழ் பாட வந்தோம்.
பெரிய நீலாவணையை சேர்ந்த வேலுகான் என்பவர் தற்போது சவுதி அரேபியாவில் தொழில் துறையூர் சட்டக்கரசி தன்னை தாயின் அருளுக்கு வீடு வந்து சேர வேண்டும் என அம்மனை பிரார்த்தித்து நிற்கின்றார்.
கரைகாண கலைவாணி வழிகாட்ட வேண்டும், கரைகாண கலைவாணி வழிகாட்ட வேண்டும். காவலாக கந்த சுவாமி துணையாக வேண்டும், காவலாக கந்த சுவாமி துணையாக வேண்டும்.
இவர் செலுத்திய தொகை இருநூறு ரூபாய். தற்போது அம்மனின் மாலையின் மொத்த பெறுமதி இருபத்தி ஓராயிரத்தி எண்ணூறு ரூபாய். இருபத்தி ஓராயிரத்தி எண்ணூறு ரூபாயாக விலையுயர்த்திய பெருமை பெரிய நீலாவணை சேர்ந்த
சொல்லுங்க.
ஆணவத்தால் அறிவிழந்த பாண்டியர்கள் அந்நாளில்
வேலுகான் என்பவரை சாரும்.
இங்கே எவ்வளோ
இவர் தற்போது சவுதி அரேபியாவில் தொழில் புரியும் தனது அன்பு மாமியான பத்திரவதி என்பவர் வீடு வேண்டும் என அம்மனை பிரார்த்தித்து இருக்கின்றார்.
அராஜகம் புரிந்தார்களே. வாணி விச்சியாக வந்த தாயுடன் மைந்தனையும் வாழ்வீசி கொன்றார்களே.
இவர் செலுத்திய தொகை இருநூறு ரூபாய்
பாதனையில் இங்கே கலந்த
ஆணவத்தால் அறிவிழந்த பாண்டியர்கள் அந்நாளில் அராஜகம் புரிந்தார்களே.
எண்ணூறு ரூபாய். பெரிய நீலாவணை சேர்ந்த வேலுகான் என்பவரை பற்றிக் கொண்டு பதினெட்டாம் கிராமத்தை பூர்வீகமாக கொண்ட வசிப்பிடமாக கொண்ட தற்போது பத்தா நாட்டில் தொழில் புரியும் விக்னேஸ்வரன் என்பவர் எவ்வித நோய் நொடி இன்றி
வாணி விச்சியாக வந்த தாயுடன் மைந்தனையும் வாழ்வீசி கொன்றார்களே.
என்ன சொல்லுவீங்க?
துறையூர் சட்டுக்கரசி தன்னை தாயின் அருள் பெற்று வீடு வந்து சேர வேண்டும் என அவருடைய அன்பு மகன் சதீஷ் என்பவர் எவ்வித நோய் நொடியும் இன்றி துறையூர் சட்டுக்கரசி தன்னை தாயின் அருள் பெற்று வீடு வந்து சேர வேண்டும் என அம்மனை பிரார்த்தித்து நிற்கிறார்.
வா.
அவருடைய அன்பு தங்கை சுரேகா அவர்கள். இவர் செலுத்திய தொகை இருநூறு ரூபாய். தற்போது அம்மனின் பாலை மொத்த பெறுமதி இருபத்தி இரண்டாயிரத்தி அறுநூறு ரூபாய்.
அரியதவம் செய்து நெற்றி கண் பெற்ற மாறன் அன்னை துர்க்கை ஆலயத்தை பாழடைய வைத்தான்.
இருபத்தி இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாயாக விலையுயர்த்திய பெருமை
அரியதவம் செய்து நெற்றி கண் பெற்ற மாறன் அன்னை துர்க்கை ஆலயத்தை பாழடைய வைத்தான்.
ஐநூறு ரூபாய்.
அச்சுறுத்தும் பாண்டியரின் அகம்பாவம் போக்க, அச்சுறுத்தும் பாண்டியரின் அகம்பாவம் போக்க ஆதிபரா சக்தி என்று லீலைகள் புரிந்தார்.
ஆதிபரா சக்தி என்று லீலைகள் புரிந்தார்.
அவர்களையும் துறைநீலாவணை ஐந்தாம் வட்டாரத்தைச் சேர்ந்த காணிபன் சஞ்சிகா குடும்பத்தினரும் தனது செல்வ புதல்வர்களான உதானிகன் தனுகா குடும்பத்தினரும் தாரும்.
அரியதவம் செய்து நெற்றி கண் பெற்ற மாறன் அன்னை துர்க்கை ஆலயத்தை பாழடைய வைத்தான். அரியதவம் செய்து நெற்றி கண் பெற்ற மாறன் அன்னை துர்க்கை ஆலயத்தை பாழடைய வைத்தான்.
இவர்கள் தனது செல்வ புதல்வர்களான உதானிகன் ஆகிய இருவரும் எவ்வித நோய் நொடியுமின்றி பத்து நன்றி ஆரோக்கியத்தோடு பல்லாண்டு காலம் வாழ வேண்டும் என அம்மனை பிரார்த்திக்கின்றனர்.
அச்சுறுத்தும் பாண்டியரின் அகம்பாவம் போக்க, அச்சுறுத்தும் பாண்டியரின் அகம்பாவம் போக்க ஆதிபரா சக்தி என்று லீலைகள் புரிந்தார்.
இவர்கள் செலுத்திய தொகை இருநூறு ரூபாய்.
ஆதிபரா சக்தி என்று லீலைகள் புரிந்தார்.
தற்போது அம்மனின் பாலை மொத்த பெறுமதி இருபத்தி இரண்டாயிரத்தி எழுநூறு ரூபாய்.
பரராச முனிவர் மகள் நாகமங்களை குருவில் பராசக்தி மதுரையை அடைந்தாள். நெற்றியிலே கண்ணுள்ள மாமாறன் மாமரத்தில் முற்றிய மாங்கனியாயிருந்தாள். பரராச முனிவர் மகள் நாகமங்களை குருவி பராசக்தி மதுரையை அடைந்தாள். நெற்றியிலே கண்ணுள்ள மாமாறன் மாமரத்தில் முற்றிய மாங்கனியாயிருந்தாள்.
இந்த
அவர்களை சேர்ந்தவரும் தற்போது கனடா நாட்டில் வசிக்கும் கிருஷ்ணபிள்ளை பத்மநாதன் என்பவர் எதுவித நோய் நொடியுமின்றி துறையூர் கற்பக்கரசி கண்ணகி தாயின் அருள் பெற்று பல்லாண்டு காலம் வாழ வேண்டும் என அம்மனை பிரார்த்தித்து நிற்கின்றனர்.
சாமிக்கு ராஜேஷ் முதல் சாமி கும்பிடணும் வாங்க. நான் மெது மெது அப்படியே டேய் அனுராதக்கு பத்மநாதன் தான். ஆ போகலையே பத்மாகாரன்.
அவருடைய மகன்மார்களான
வாங்க நம்ம ஊர்வலம் அந்த வளைச்சிட்டு வரும், கோயிலை வளைச்சிட்டு வரும், ஊர்வலம் போக தேவையில்ல, கோயிலை வளைச்சிட்டு வரும் வாங்க.
அழகான மாங்கனியை மன்னவன் பறித்தான்.
ஆருண், ஆண்டை ஆகியோர்.
அதில் வடிந்த பால் தெறித்து நெற்றி விழி இழந்தான்.
இவர்கள் செலுத்திய தொகை ஐநூறு ரூபாய். தற்போது அம்மனின்
அழகான மாங்கனியை
எந்த கட்டம் இது? ஆ அதுக்கு பிறகு
பாலை மொத்த பெறுமதி இருபத்தி நான்காயிரத்தி இருநூறு ரூபாய்.
மன்னவன் பறித்தான். அதில் வடிந்த பால் தெறித்து நெற்றி விழி இழந்தான்.
இருபத்தி நான்காயிரத்தி இருநூறு ரூபாயாக விலையுயர்த்திய
அதிசய
வர ப்ரோ.
பெருமை
மாங்கனியதனை பானையினுள் வைத்தான்.
பெரிய நீலாவணை சேர்ந்தவரும் கட்டார் கிருஷ்ணபிள்ளை பத்மநாதன் என்பவருடைய
அதிசய மாங்கனியதனை பானையினுள் வைத்தான்.
என்கிட்ட பேசத்தான்
ஐந்தாம் நாள் பெண் சிசுவாய் உருமாறக் கண்டான்.
புதல்வர்களான கவிந்தன், ஆருண்
ஐந்தாம் நாள் பெண் சிசுவாய் உருமாறக் கண்டான்.
வசிக்கின்ற கிருஷ்ணபிள்ளை பத்மநாதனின் புதல்வர்கள் தார்கள்.
அழகான மாங்கனியை மன்னவன் பறித்தான்.
இவர்கள் செலுத்திய தொகை ஐநூறு ரூபாய்.
அதில் வடிந்த பால் தெறித்து நெற்றி விழி இழந்தான்.
தற்போது அம்மனின் பாலை மொத்த பெறுமதி இருபத்தி நான்காயிரத்தி இருநூறு ரூபாய்.
அழகான மாங்கனியை மன்னவன் பறித்தான். அதில் வடிந்த பால் தெறித்து நெற்றி விழி இழந்தான்.
கண்ணேரம் வந்து ஐநூறு. டே ராஜேஷ் என்கிட்ட பேரை சொல்லி ராஜேஷ் போடண்டா கொடுத்தோட கோயிலுக்கு.
அதிசயமாங்கனியதனை பானையினுள் வைத்தான்.
பாருங்க இதுக்கு வந்து
அதிசயமாங்கனியதனை பானையினுள் வைத்தான்.
என்கிட்ட பேரை சொல்லி நூறு போட்டோடா டேய் போட்டா ராஜேஷ்.
ஐந்தாம் நாள் பெண் சிசுவாய் உருமாறக் கண்டான். ஐந்தாம் நாள் பெண் சிசுவாய் உருமாறக் கண்டான்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த இதுல என்ன விளங்குது ஒரு நூறுரூவாவோட செலவழிக்கான்ல. பாருங்க கொஞ்சம் கைட்டாக இருக்குதா வீடியோ கவர் பண்ணுறேன். ரெண்டு பேரும் தூரம் தூரம் நடுவில் போனால் எப்படி கவர் பண்ணுவேன் நான்?
அரசவை கணிதர்களால் ஜோதிடம் கேட்கையிலே அழிவு வரும் என்று கணித்தார்.
சவுதி அரேபியாவிலிருந்து வருகை செயலாளன் என்பவர் எதுவித நோய் நொடியும் இன்றி
அரசனுக்கும் நாட்டிற்கும் பேரழிவு
அஜித்
துறையூர் சத்துக்கரசி எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் பெறுமதி
நேரும் என்று ஆராய்ந்து முடிவை சொன்னார். அரசவை கணிதர்களால் ஜோதிடம் கேட்கையிலே அழிவு வரும் என்று கணித்தார்.
மகன்மார்களான மோகன்தாஸ், அருதாஸ் ஆகியோர் இவர்கள் செலுத்திய தொகை முன்னூறு ரூபாய்.
அரசனுக்கும் நாட்டிற்கும் பேரழிவு நேரும் என்று ஆராய்ந்து முடிவை சொன்னார்.
தற்போது அம்மனின் பாடல் முக்கியத்துவம் இருபத்தி நான்காயிரத்தி ஐநூறு ரூபாய். இருபத்தி நான்காயிரத்தி ஐநூறு ரூபாய்
இதுவும் கோயிலுக்குள்ள போகலாம் என்ன பகல் நம்ம இப்போ போகக்கூடாது.
செயலாளர் தற்பொழுது சவுதி அரேபியாவில்
அது மூலிகை தோட்டம்டா. அது என்ன
செயலாளர் அவர்களுடைய மனைவியாகிய
ஆ நம்ம முடிஞ்சிடும்.
சோதிடர்கள் சொன்னபடி பேழையினுள் வைத்தே குழந்தைதனை திரைகடலில் விட்டனரே அன்று. சோதிடர்கள் சொன்னபடி பேழையினுள் வைத்தே குழந்தைதனை திரைகடலில் விட்டனரே அன்று. சோழ நாட்டு பெருவணிகர் மாசாத்துவானும், சோழ நாட்டு பெருவணிகர் மாசாத்துவானும் தோழனான மாநாகரும் பேழைதனை கண்டார். தோழனான மாநாகரும் பேழைதனை கண்டார். சோதிடர்கள் சொன்னபடி பேழையினுள் வைத்தே குழந்தைதனை திரைகடலில் விட்டனரே அன்று. சோதிடர்கள் சொன்னபடி பேழையினுள் வைத்தே குழந்தைதனை திரைகடலில் விட்டனரே அன்று.
ஓ அதை விட்டுறாங்க. அவர் சும்மா அவன் தேடாங்க.
சோழ நாட்டு பெருவணிகர் மாசாத்துவானும், சோழ நாட்டு பெருவணிகர் மாசாத்துவானும் தோழனான மாநாகரும் பேழைதனை கண்டார்.
ரெண்டு நாள் காய்க்க அவன் எங்களை எங்களே மதிக்க மாட்டான்.
தோழனான மாநாகரும் பேழைதனை கண்டார். கண்ணாலே புன்னகைத்த சிசுவுக்கு மானாக கண்ணகையென நாமமும் இட்டார். தனது மகன் கோவலனே இவளுக்கு கணவனென மாசாத்துவானும் சொன்னார். கண்ணாலே புன்னகைத்த சிசுவுக்கு மானாக கண்ணகையென நாமமும் இட்டார். தனது மகன் கோவலனே இவளுக்கு கணவனென மாசாத்துவானும் சொன்னார்.
சத்யநாதன் ஆகிய இருவரும் எதுவித நோய் நொடியுமின்றி துறையூர் சத்துக்கரசி மனைத்தாய் மகன் பெற்று பல்லாண்டு காலம் வாழ வேண்டும் என அம்மனை பிரார்த்தித்து நிற்கும் அவர்களுடைய அன்பு நண்பர்கள்.
இவர்கள் செலுத்திய தொகை ஐநூறு ரூபாய். தற்போது அம்மனின் காலை மொத்த பெறுமதி இருபத்தி நான்காயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய். இருபத்தி நான்காயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாயாக விலை உயர்த்திய பெருமை வீரமுனையைச் சேர்ந்த வேந்தன் கஜேந்தினி ஆகியோரின் அன்பர்களிட்டால் இவர்கள் செலுத்திய தொகை ஐநூறு ரூபாய்.
நாளொரு வண்ணமாக கண்ணகை வளர்ந்தாள். நல்லணிகள் பூட்டவென்று தந்தையும் நினைத்தார்.
தற்போது அம்மனின் காலை மொத்த பெறுமதி இருபத்தி நான்காயிரத்தி.
நாளொரு வண்ணமாக கண்ணகை வளர்ந்தாள். நல்லணிகள் பூட்டவென்று தந்தையும் நினைத்தார். நாகமணி உள்ளீடாய் காட்சிலம்பு செய்ய, நாகமணி உள்ளீடாய் காட்சிலம்பு செய்ய மீகாமன் சௌந்தரியின் துணை நாடி சென்றார். மீகாமன் சௌந்தரியின் துணை நாடி சென்றார். நாளொரு வண்ணமாக கண்ணகை வளர்ந்தாள். நல்லணிகள் பூட்டவென்று தந்தையும் நினைத்தார். நாளொரு வண்ணமாக கண்ணகை வளர்ந்தாள். நல்லணிகள் பூட்டவென்று தந்தையும் நினைத்தார். நாகமணி உள்ளீடாய் காட்சிலம்பு செய்ய, நாகமணி உள்ளீடாய் காட்சிலம்பு செய்ய மீகாமன் சௌந்தரியின் துணை நாடி சென்றார். மீகாமன் சௌந்தரியின் துணை நாடி சென்றார். கட்டுமரக் கப்பல்களை கச்சிதமாய் கட்டுவித்து நாகமலை தீவை அடைந்தார். வெடியரசன் விலங்கு தேவன் வீரநாரனை வென்று கொடியனாக தீவுக்கு வந்தான். கட்டுமரக் கப்பல்களை கச்சிதமாய் கட்டுவித்து நாகமலை தீவை அடைந்தான். வெடியரசன் விலங்கு தேவன் வீரநாரனை வென்று கொடியனாக தீவுக்கு வந்தான். நாகங்களை போற்றி பாடி பணிவுடன் வணங்கி நாகமணி பரல்கள் பெற்று நண்பனுக்கு தந்தான். நாகங்களை போற்றி பாடி பணிவுடன் வணங்கி நாகமணி பரல்கள் பெற்று நண்பனுக்கு தந்தான். மீகாமன் திறத்தாலே மணி பெற்ற தந்தை, மீகாமன் திறத்தாலே மணி பெற்ற தந்தை மகளுக்கு நாகமணி சிலம்புகளை ஈந்தார். மகளுக்கு நாகமணி சிலம்புகளை ஈந்தார். நாகங்களை போற்றி பாடி பணிவுடன் வணங்கி நாகமணி பரல்கள் பெற்று நண்பனுக்கு தந்தான். நாகங்களை போற்றி பாடி பணிவுடன் வணங்கி நாகமணி பரல்கள் பெற்று நண்பனுக்கு தந்தான்.
சரி ஓகே, நம்ம இங்கேருந்து போக வேண்டிய நேரம் வந்து
மீகாமன் திறத்தாலே மணி பெற்ற தந்தை, மீகாமன் திறத்தாலே மணி பெற்ற தந்தை மகளுக்கு நாகமணி சிலம்புகளை ஈந்தார். மகளுக்கு நாகமணி சிலம்புகளை ஈந்தார்.
காவடியில் வர
மாசாத்துவானின் மகன் கோவலர்க்கு தன் மகளை மாங்கல்ய தாரணம் செய்தான். வாழ்பொழுது ஊழ்வினையால் மாதவியில் மதிமயங்கி பொன்பொருளை இழந்தே நின்றார். மாசாத்துவானின் மகன் கோவலர்க்கு தன் மகளை மாங்கல்ய தாரணம் செய்தான். வாழ்பொழுது ஊழ்வினையால் மாதவியில் மதிமயங்கி பொன்பொருளை இழந்தே நின்றார். காணல் வரி பாடி அந்த மாதவியை விட்டகன்று கண்ணகியை தேடியே தலை குனிவாய் வந்தான். காணல் வரி பாடி அந்த மாதவியை விட்டகன்று கண்ணகியை தேடியே தலை குனிவாய் வந்தான். வாணிபத்தை தொடர்ந்து விட முதலில்லை என்று, வாணிபத்தை தொடர்ந்து விட முதலில்லை என்று வண்ணமணி சிலம்பை விற்க மனைவியுடன் சென்றான். வண்ணமணி சிலம்பை விற்க மனைவியுடன் சென்றான். காணல் வரி பாடி அந்த மாதவியை விட்டகன்று கண்ணகியை தேடியே தலை குனிவாய் வந்தான். காணல் வரி பாடி அந்த மாதவியை விட்டகன்று கண்ணகியை தேடியே தலை குனிவாய் வந்தான். வாணிபத்தை தொடர்ந்து விட முதலில்லை என்று, வாணிபத்தை தொடர்ந்து விட முதலில்லை என்று வண்ணமணி சிலம்பை விற்க மனைவியுடன் சென்றான். வண்ணமணி சிலம்பை விற்க மனைவியுடன் சென்றான்.
காவிரி பூம்பட்டினத்தை விட்டகன்று இருவருமே காட்டு வழி பயணம் செய்தார்.
பைக்கை சுண்டி கிளறி எடுக்கணுமே அங்கால போய் போயிட்டு உன்ட பைக்கு ஏறவே மாட்டுது. இப்போ பேசாம
போடுறாங்கடா, வருஷக்கணக்கா சொல்றேன், செலக்ட் பண்ணி போடுறாங்க.
ஒரு நாளைக்கு நீங்கள் செலவழிக்கிற காண காசு காணுமே ராஜேஷ். நீங்கள் ஒரு நாளைக்கு நாலாயிரம் ரூபா ஐயாயிரம் ரூபா சொல்கிறீங்க.
இல்லடா, கொண்டு போற டைம் இல்லாம இருக்கிறா, கொண்டு போறேன்
ஒரு நாளைக்கு நீங்கள் நாலு ஐயாயிரம் ரூபா கிட்ட செலவழிக்கீங்களே,
நாசம் வருவாங்க.
அந்த காசு போதுமே உங்களுக்கு. சுவிஸில் வேறு அக்கௌண்ட் இருக்குது உங்களுக்கு.
ஏன்னா இதுலயே
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம். அது மட்டும் இல்லை, பா இவ்வளோ பட்டியல் அடிச்சு நல்ல மாதிரி இருக்கான் பார்க்குறது. இல்லை இன்றைக்குன்னு நீங்கள் மூணு
பேசிக்கா நல்லா வந்தான்.
ஆறு பேசிக்கா
பட்டியல் அடிச்சு பட்டியல் அடிச்சிங்க.
ஆ
சரி, ஆ சொல்லுங்கள்.
கேமரா ஓன் பிடிப்பா, உண்ட இது தெரியும்.
கம்மா சரி சரி, ஓ சரியா, ஆ சரி, ஓகே ஓகே.
ஆ ரெண்டு ரெண்டை மட்டும் இல்லை, உங்க ரெண்டு பேரையும் தான். நீங்க கேமராக்கு முன்னுக்கு எப்படி நடிக்கிறீங்களா எனக்கு தெரியும்டா.
அவனே காட்டி கொடுத்துருவான் எல்லாத்தையும். வாங்க போவோம். உங்களெல்லாம் வச்சுக்கிட்டு நான் படுற பாடு இருக்கே. ஐயோ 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 ஐயோ.
ஒன்றும் கதைக்கல.
நீங்க கேமரா.